கணமொழி தின வாழ்க்கை சிக்கல்கள் பயிற்சி. Set theory day to day problems exercise. பதிமூன்றாவது வினா. ஒரு வகுப்பில் உள்ள ஐம்பது மாணவர்கள் பேருந்து மூலமாகவோ அல்லது மிதிவண்டி மூலமாகவோ அல்லது நடந்தோ பள்ளிக்கு வருகின்றனர். இருபத்தி ஐந்து மாணவர்கள் பேருந்து மூலமும், இருபது மாணவர்கள் மிதிவண்டி மூலமும், முப்பது மாணவர்கள் நடந்தும், பத்து மாணவர்கள் மூன்று வகை பயணங்களிலும் வருகிறார்கள். எனில் எத்தனை மாணவர்கள் சரியாக இரண்டு வகை பயணங்களில் மட்டும் பள்ளிக்கு வந்தடைகின்றனர்? வினாவை புரிதல், அளவுகளை குறித்தல், வெண்படத்தை பயன்படுத்துதல், மதிப்புகளை பிரதியிடுதல், விடை பகர்தல். இவ்வளவுதான் ப்ரொசீஜர். ஏ பேருந்தில் பயணம் செல்பவர்களின் கணம், பி மிதிவண்டியில் பயணம் செய்பவர்களின் கணம், சி நடந்து செல்பவர்களின் கணம் என்க. இங்க என் ஆஃப் யூங்கிறது ஐம்பது பேர், மொத்தம் ஐம்பது பேர்ட்ட தான் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறோம். என் ஆஃப் ஏ இருபத்தி அஞ்சு பேர், என் ஆஃப் பி இருபது, என் ஆஃப் சி முப்பது, N of A intersection B X plus பத்து, N of B intersection C Y plus பத்து, N of C intersection A Z plus பத்துன்னு வச்சுக்கிறோம். ஏன் அப்படி வச்சுக்கிறோம் அப்படின்னா இங்க மூணுமே இன்டர்செக்ட் ஆகிற ஏரியாவை பத்து அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதை நம்ம நோட் பண்ணிட்டோம். இப்ப பஸ் மற்றும் சைக்கிள் மட்டும் அதை எக்ஸ்ன்னு வச்சிருக்கிறோம், சைக்கிள் அண்ட் நடந்து போறவங்க மட்டும் இசட்னு வச்சிருக்கிறோம், பஸ் மற்றும் நடந்து போறவங்க மட்டும் அப்படின்றத ஒய்ன்னு வச்சிருக்கிறோம். வச்சதுனால நமக்கு அப்படி கிடைக்குது. இப்ப N of A union B union C, இதுக்கு ஃபார்முலா என்ன? N of A plus N of B plus N of C minus N of A intersection B minus N of B intersection C minus N of C intersection A plus N of A intersection B intersection C. So இத மதிப்புகளால பிரதியிட போறோம். N of A union B union C என்ன? ஐம்பது. அதாவது யூனிவர்சல் செட்டோட மதிப்பு தான் இங்க ஓவரால் யூனியனுக்கும் கிடைக்கும். அடுத்தது என் ஆஃப் ஏ இருபத்தி அஞ்சு, என் ஆஃப் பி இருபது, என் ஆஃப் சி முப்பது, N of A intersection B X plus பத்து, N of B intersection C Y plus பத்து, N of C intersection A Z plus பத்து, N of A intersection B intersection C பத்து. பிரதியிட்டாச்சு. நம்ம வெளியில மைனஸ் உள்ள பிராக்கெட் இருக்குன்னா மைனஸ் ஆல அந்த பிராக்கெட்டை ஓபன் பண்ணி எழுதிக்கிறோம். எழுதிட்டு எண்களை ஃபுல்லா நம்ம கூட்ட போறோம். எண்களை ஃபுல்லா கூட்டினா பிளஸ்ல இருக்கிற எண்களை எல்லாம் கூட்டினா எண்பத்தி ஐந்து, மைனஸ்ல இருக்கிற எண்களை எல்லாம் கூட்டினா மைனஸ் முப்பது, minus X minus Y minus இசட்னு கிடைக்குது. இதுதான் ஐம்பதுக்கு ஈக்குவலா இருக்க வேண்டியது.
ஸோ எண்பத்தி ஐந்து மைனஸ் முப்பது ஐம்பத்தி ஐந்து அப்படின்னு ஆயிரும். Minus of x plus y plus z இடது பக்கம் கொண்டுட்டு வந்துட்டா எக்ஸ் பிளஸ் ஒய் பிளஸ் இசட்னு ஆயிரும். பிளஸ் ஐம்பதை வலது பக்கம் கொண்டுட்டு வந்துட்டா மைனஸ் ஐம்பதுன்னு ஆயிரும். So x plus y plus z is equal to ஐம்பத்தி ஐந்து மைனஸ் ஐம்பது. So x plus y plus z equal to ஐந்து. சரியாக இரண்டு வகை பயணங்களில் மட்டும் பள்ளிக்கு வருபவர்களின் எண்ணிக்கை ஐந்து ஆகும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திப்போம்.